பாடலாசிரியர் மூலம் எழுதப்பட்ட ஒரு பாடலானது அந்த பாடலுக்கு இசையமைத்து எல்லாத்தையும் ஒரு தயார் நிலையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அது வந்து ஸ்டூடியோவில் பாடக்கூடிய நபர்கள் பாடுவார்கள். பொதுவாக ஒரு ஸ்டூடியோவில் பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர், அவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மியூசிக் வந்து எல்லாத்தையும் அட்டாச் பண்ணுறார். அதாவது பாடவரையும் மியூசிக்கும் ரெண்டையும் இணைக்கக்கூடியவர் தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அது இல்லாமல் அந்த டோரில் பாருங்கள், ஒருத்தர் பாடிட்டு இருப்பார். அந்த பாட்டில் எதனா கரெக்ஷன் இருந்தால் இவர் வந்து மியூசிக் டைரக்டர் வந்து சொல்லுவார், தப்பு, மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து பாடுங்கன்னு. மறுபடியும் அவர் அந்த டேக் எடுப்பாங்க. இது மாதிரி டேக் எடுத்து அவர் வந்து சொல்லுவார், இது மாதிரி பாடுங்க, அது மாதிரி பாடுங்கன்னும் போது மறுபடியும் அவர் ட்ரை பண்ண ட்ரை பண்ணுவார், பாடுவார். இங்கே வந்து இவர் வந்து அந்த ஹெட்ஃபோனில் போட்டு அப்சர்வ் அந்த கேட்டிருப்பார், இது மாதிரி பாடுறாங்க, அந்த ராகம் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையான்ட்டு. இது மாதிரி தான் இது பின்னாடி இருக்கார் பார்த்தீங்களா, இவர் வந்து அதை வந்து கரெக்டாக நோட் பண்ணிட்டே இருப்பார். அந்த மியூசிக்கும் இதுவும் கரெக்டாக அந்த ட்ராக்கை உட்கார வைக்கக்கூடிய வேலை தான் இது. இது பார்த்தீங்க எங்கன்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம வேலூரில் அரவிந்த் பாபு அவரோட ஸ்டுடியோவில் தான் இந்த வீடியோ வந்து எடுத்தது. இது மாதிரி தான் ஒரு பாடல் வந்து உருவாகும். ஆனால் நம்ம நினைக்கிறோம் ஒரு பாடல் நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்ன்ட்டு. இந்த பாடலானது பார்த்திங்கன்னா அவங்க எடுக்கிறது பார்த்திங்கன்னா சில பாடல்கள் வந்து ஒரு சீக்கிரமாக முடியும், சில பாடல்கள் வந்து அந்த மியூசிக் டைரக்டர் எதிர்பார்த்தது வந்துச்சுன்னா முடிஞ்சிடும், இல்லைன்னா ரொம்ப லேட் ஆகும்.
இப்போ இப்போ இதுல வேரியேஷன் தரியா? ஆ, சட்டை மாத்தி சட்டை போட்டான்.
இது மாதிரி தாங்க பாடல் வந்து உருவாகுது. நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம் இது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்ட்டு.
கொடி கொண்ட மேகா கூட்டம் மறைச்சு பாக்குது, பின்னல் கொண்ட கண்ணாடிச்சு மயங்க பாக்குது.
பாருங்கள். நன்றி. ஸோ இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you, bye.
அதுதான் ஆர்டர்.